கண்ணபெருமானும் நப்பின்னையும் முன்னிரவு நேரத்திலே சில விளையாடல்களிலே விளையாட்டுகளிலே ஈடுபட்டு வாழ்வார்கள். அவ்வாறு ஈடுபட்டு இருந்ததை நேற்றைய பாசுரத்திலே கூட நாம் பார்த்தோம். இந்த இருவரும் இருவரும் பந்து அடித்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்படி விளையாடிய அந்த விளையாட்டானது பண்டை காலத்திலே பெண்கள் விளையாடிய அந்த கற்களை வைத்து விளையாடுதல் விளையாடுதல் அல்லது கற்களுக்கு பதில் கழற்சி காயின்னு ஒரு காய் இருக்கும். அந்த கழற்சி காயை வைத்துக்கொண்டு மேலே தூக்கி போட்டு கீழே விழாமல் அதை பிடிப்பது, யார் அதிக நேரம் பிடிக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அர்த்தம். அப்படி இருவருக்குமாக நடைபெற்ற அந்த போட்டியிலே நப்பின்னை பிராட்டி என்ன செய்தாள்? வெற்றி பெற்றாள். அவள் அற்புதமாக அவள் பந்தாடினாள். அவள் பந்தாடிய பொழுது அவளுடைய அந்த கைகளிலே இருந்த வளையல்கள் எல்லாம் ஜலக் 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 என்று ஒலிக்கின்றன. அப்படி அப்படி காய் சென்றால் அதை பிடிப்பதற்கு இப்படி பிடிப்பதற்கென்று தாவி தாவி செல்லுகின்ற போது அவருடைய காலிலே அணிந்து கொண்டிருக்கின்ற தண்டைகள் எல்லாம் குலுங்குகின்றன என்று அதை அற்புதமாக ஒரு பாடலாக நாம் பாடலாம். எப்படி விளையாடினாள்? செங்கையில், அதாவது தன்னுடைய செம்மையான கைகளிலே அர்த்தம். செங்கையில் வண்டு கலின் கலின் என்று செயம் ஜெயம் என்றாட. ஜெயம்னா வெற்றி வெற்றின்னு அர்த்தமா. ஜெயம் ஜெயம் என்றாட இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட இடை கொங்கை கொடும் வகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட மலர் பங்கைய நாரி நப்பின்னை ஒய்யாரி பொற்பந்து கொண்டாடினளே அப்படின்னு அற்புதமாக விளையாடினாள். ஆகினால அந்த விளையாட்டிலே வெற்றி பெற்றாள். ஆகையினால அவள் பந்தடித்து விளையாடி தனக்கு வெற்றியை தேடி தந்த அந்த பந்தினை தன்னுடைய கைகளிலே வைத்துக்கொண்டே படுத்திருந்தாள். அவளை எழுப்பி கதவை திறந்து வருமாறு அழைத்தார்கள்னு பார்த்தோம். ஆனால் பொதுவாக வந்து பந்தார் வரலின்னா எல்லாம் என்ன சொல்லிட்டு போயிடுவாங்கன்னா, அந்த நப்பினுடைய கைகளானது எப்படி இருக்கிறது? மென்மையான பூம்பந்தை போன்று இருக்கிறது. ஆக அந்த பூம்பந்து போன்ற தன்னுடைய கைகளிலே அந்த பந்தினை வைத்துக்கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தாள் என்று ஒரு மேலோட்டமான பொருளும் இருக்கும். அப்படி நேற்று வெற்றி பெற்றவள் இன்றைக்கு அந்த கண்ணனோடு இருந்து கதவை வந்து திறக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது அவளை கீழே தள்ளிவிட்டார் பெருமான். அவளுடைய கூந்தலிலே மலர்கள் இருக்கின்றன.
ஏன் அதை குறிப்பிடுகிறார்கள் என்றால், இந்த பெண்கள் இரண்டாவது பாசுரத்திலே இருந்து அந்த பாவை நோன்பை செய்வதற்காக சங்கல்பம் எடுத்துக்கொண்டார்கள் இல்லையா, உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். என்னவென்று? மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம், தீக்குறளை செல்லோம் சென்றோதோம். அப்போ நாம் பூ வச்சுக்க மாட்டோம், அதுக்கு பிறகு கண்களுக்கு மை தீட்டி எழுதி கொள்ள மாட்டோம்னு சொன்னாங்க. அப்படியே இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இவ்வளோ நாளும். ரெண்டாவது நாள்லேருந்து இன்றைக்கி பத்தொன்பதாவது நாள், இந்த பதினேழு நாளும் பூ வைத்துக் கொள்ளாமல் கண்களுக்கு மை தீட்டிக் கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆனால் நீ எங்களுக்கெல்லாம் தலைவி, உன்னை நோக்கி தான் நாங்கள் எல்லாம் என்ன இந்த நோன்பை நோக்க செய்கிறோம். கண்ணனும் நீயும் வந்துதான் எங்களுக்கு அருள் தர வேண்டும். ஆக நாங்கள் விடிய காலத்திலே எழுந்து பல பெண்களை எல்லாம் கூப்பிட்டு கொண்டு வந்து உன் வீட்டு வாயில் முன்னே நின்று அழைத்தாலும் நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே என்று இந்த இடத்திலே அவளை சற்று சுற்றி குத்தி காட்டி பகவானையும் துயில் எழுப்புகிறார்கள். ஆக இரண்டு பேரையும் துயில் உணர்த்துவதாலே தான் இது வந்து அந்த துவய மந்திரத்திற்குரிய தாயும் பகவானும் சேர்த்து இருக்கின்ற இருக்கையை பற்றி இங்கே பாடுகிறார்கள் அப்படின்றது இதனுடைய சோபதார்த்தம். ஆக மைத்தடங்கண்ணினாய், இல்லை அதுக்கு முன்னாடி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், அதாவது நப்பினுடைய அந்த மார்பகத்தின் மேலே வீழ்ந்து விட்டதனாலே இந்த பெண்கள் அழைத்தும் எந்த விதமான பதிலும் கூறாமல் பெருமான் வெறுமனே இருந்தார், எந்த பதிலும் சொல்லவில்லை அப்படின்றது இங்கே அர்த்தம். அடுத்தது மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். மைத்தடம் கண்ணினாய், தடம் கண் பெரிய கண்ணுன்னு அர்த்தம், அகன்ற கண், மொட்டை கண்ணி இல்லையா? அதாவது பெண்களுக்கு பெண்களுடைய அந்த கண் அழகில பல விதமாக குறித்து சொல்லப்பட்டாலும் இது அந்த கயல் விழின்னு வாங்க சில பேர், மீன் போன்ற கண்கள், அது மீனாட்சி. விசாலமான கண்கள், அகன்ற கண்கள், அது விசாலாட்சி இல்லையா? இப்படி என்று அந்த கண்ணை வைத்து இந்த பெண்களை அழைப்பது வழக்கம். அதே போல இங்கே மைத்தடங்கண்ணினாய், அருமையாக மை தீட்டிக் கொண்டு இருக்கின்ற சிறந்த கண்களை உடையவளே நப்பின்னையே, நீ உன் மணாளனை, உன்னுடைய மணாளனாகிய கணவனாகிய இந்த கண்ணனை கிருஷ்ணனை எத்தனை போதும் துயிலட்ட துயிலழ ஒட்டாய்கான், கொஞ்சம் கூட தனியே இருந்து தூங்க விடமாட்டேன்ற.
அப்படி என்றால் என்ன? எப்பொழுதுமே அந்த கண்ணனை தனக்கு உரிமையாக்கி கொண்டு அவரோடே சேர்ந்து இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாள். ஆகையினாலே தான் தான் அந்த பெருமானும் பிராட்டியும் பிரியாமல் இருப்பதற்கு அங்கே திருவேங்கடத்திலே கோயில் கொண்டிருக்கிற பெருமான் என்ன செய்கின்றார்? தன்னுடைய மார்பகங்களிலேயே அந்த இரண்டு தேவியரையும் பெருமாட்டிகளையும் வைத்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே பொதுவாக எந்த கோயிலுக்கு சென்றாலும் பிராட்டியை வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் பெருமானை பற்ற வேண்டும் என்பது நியதியாக இருக்கின்றது. ஆனால் திருமலைக்கு செல்லுகின்றவர்கள் பெரும்பாலும் என்ன செய்வதில்லை, அங்கே பெருமானை மட்டும், அதாவது வெங்கடேச பெருமாளை மட்டும் போயிட்டு நேராக தரிசனம் பண்ணிட்டு உடனே கிளம்பி வந்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையாக பார்க்க போனால் முதல்ல அந்த இது இருக்குது, அலர்மேல் மங்காபுரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டு பிராட்டியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நான் கீழே கோவிந்தராஜ பெருமாள் இருக்கார். கோவிந்தராஜ பெருமாள் வந்து பகவானுடைய அண்ணன் முறை, அவரை வணங்கிட்டு அதுக்கு பிறகு திருமலைக்கு போய் திருமலையில் வந்து வராகமூர்த்தி சுவாமிகள் அவரை தரிசனம் பண்ணணும். ஏன்னா அந்த க்ஷேத்திரம் யாருக்கு சொந்தம்னா வராகமூர்த்திக்கு சொந்தம். அவர் தான் முதல் முதல் வந்து அங்கே கோயில் கொண்டு இருந்தார். லட்சுமி தேவி பிரிந்து விட்டதனாலே தன்னுடைய அந்த திருமகளை லட்சுமி தேவி தேடிக்கொண்டு தான் எங்கு வந்தார்? வெங்கடேச பெருமாள் அந்த ஏழு மலைக்கு வந்தார். ஏழு மலையில் வந்து ஏழாவது மலையாக இருக்கின்ற அந்த சேஷகிரியிலே தன்னுடைய கால்களை பதித்தார். அப்படி பதித்திருக்கின்ற இடம்தான் விஷ்ணு பாதம் என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. அதை வந்து ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வரணும். சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ போய் போய் தரிசனம் பண்ணியிருக்கீங்க விஷ்ணு பாதம்? நீங்கள் அங்கே கோயிலுக்கு போயிட்டாவே இந்த இதெல்லாம் நிறைய வரும், அந்த வாடகை வேன்லாம் நிறைய வரும். நம்ம சொந்தக்காரில் போயிருந்தால் கூட அந்த காட்டு மலையில் ஏறி போக முடியாது. அதில் ஓட்டி போய் எல்லாம் பழக்கப்பட்ட மாதிரி அவங்கெல்லாம். ஆக மேலே அப்படியே போயிட்டு அந்த பாபநாசம் அதை இதெல்லாம் தாண்டி மேலே போக போக கடைசியில் அந்த ஏழு மலையுடைய உச்சியில் அந்த பகவான் வந்து முதல்ல மேலேருந்து வந்து இறங்கினார் இல்லையா, அந்த ரெண்டு பாதமும் இருக்கும். அதுதான் விஷ்ணு பாதம் என்று அழைக்கப்படும். அந்த இடத்துல இருந்து கீழ் நோக்கி பார்த்தா பெருமான் இருக்கின்ற அந்த திருக்கோயில், பொன் பொன் கோயில் இல்லையா, பொன்னாலே அலங்கரிக்கப்பட்ட செய்யப்பட்ட அந்த மூலஸ்தானம் கர்ப்ப கிரகம், அது நல்லா தெரியும். ஆகையினாலே அதுவும் அங்கே போய் பார்க்கணும்.
நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எல்லாவற்றையும் அணிந்து கொண்டிருக்கிறாய். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்வா என்று நம்மாழ்வார் பாடுகிறார். என்ன, உன்னுடைய மார்பகத்தை விட்டு நான் எப்பொழுதுமே பிரிய மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு தனித்து இராமல் உன்னுடைய மார்பகங்களிலேயே வலது பக்கத்திலே பெருமாட்டி அங்கே லட்சுமி தேவி இருக்கிறாள், பிறகு இடது பக்கத்திலே பூமாதேவி இருக்கிறாள். ஆகினால பெருமாளை மட்டும் வணங்கிட்டாவே இந்த தேவியர்களையும் வணங்கியதாக அர்த்தம். ஏன்னா அவரை நோக்கி கும்பிடும்போது அப்படி கீழிருந்து பாதாதி கேசம், பாதத்திலிருந்து அப்படியே கேசம்னா முடி, தலைமுடி, அது வரல போகும்போது அப்படியே பார்த்துட்டு போனோம்னா மார்பகங்களிலே ரெண்டு தேவியும் இருப்பதை பார்க்கிறோம். எந்த பெருமாள் படம் பார்த்தாலும் அங்கே வந்து அந்த தேவிமார்களுடைய அந்த சின்ன அளவிலான அந்த படம் இருக்கும். ஆகையினால் திருமலைக்கு செல்லுகின்றவர்கள் தனியாக தேவியை தரிசிக்கவில்லை என்றாலும் கூட பகவானை மட்டுமே சேவித்தால் கூட போதும் என்பதற்கு இதை சொல்லுகிறேன். அப்படி நீ உன்னுடைய கணவனாகிய கண்ணனை, கிருஷ்ணனை கொஞ்சம் கூட விட்டு பிரியாமல் இருக்கிறாய். ஆனால் கிருஷ்ணன் உன் ஒருவனுக்கு மட்டும் சொந்தமில்லை. கிருஷ்ணன் பார்க்கிற பொழுது அவர் வந்து அகில உலகத்திற்கும் காக்கும் கடவுள். காக்கும் கடவுள் மட்டுமல்லாமல் படைத்தவனும் அவன்தான், காப்பவனும் அவன்தான். சிவபெருமான் மூலமாக அந்த அழித்தல் என்பதை செய்ய முடியாது. ஏன்னா ஒரு உயிரை அழிக்க முடியாது. எப்பொழுது ஒரு உயிர் தோன்றிவிட்டதோ அது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உடலிலே இருந்து பிரிந்து சென்று விடுமே ஒழிய, நீங்கி விடுமே ஒழிய, என்னது அதை அழிக்க முடியாதுன்றதை வந்து கம்பர் கூட ரொம்ப அற்புதமாக சொல்லுவார். நிறைய பேர்னா கம்பங்கழகன்றான், அங்கே இதுன்றான் இதுன்றான், இந்த பாட்டுக்கு அர்த்தம் சொல்கிறான்னா தெரியலன்றான். என்னவோ அந்த கொஞ்சம் வசதி இருக்கிறவன் ஒரு அஞ்சாறு பேர் கூடிக்கின்னு ஏதோ ஒரு அமைப்புன்னு வச்சுக்கின்னு அது என்ன பண்ணுறாங்க. அது பகவானுக்கே வெளிச்சம். ஏன்னா கம்பருடைய முதல் பாடல் என்னன்னா, உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. ஆக உலகம் யாவையும் உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும். இந்த அகில அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்தவர். உளவாக்கல்னா படைத்தல்னு அர்த்தம். அது பிறகு நிலைநிறுத்தல், தான் படைத்த உலகத்தையும் அதிலே வாழுகின்ற
இரு சாமி, இரு சாமி, ஏதோ கேமரா திரும்பிட்டு.
அதிலே வாழுகின்ற உயிர்களையும் எல்லாம் அப்படி திருப்பங்க வரும்.
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்லை, நான் மட்டும் வரும்
இல்லை இல்லை, கேமரா திரும்பிட்டு ஒரு நிமிஷம்.
இருக்கா நிலை பெறுத்தலும் நீக்கலும் அழித்தல்னு சொல்லலை. பொதுவாக ஆக்கல் காத்தல் அழித்தல்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஆனால் அழித்தல்ன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் எந்த ஆன்மாவையும் யாராலும் அழிக்க முடியாது. இறைவன் படைத்த பொழுது அவனோடு அவன் படைத்தவை உயிர்கள். அந்த உயிர்கள் ஒரு உடலிலே இருந்து மற்றொரு உடலுக்கு அந்த பிறவி முடிகிற போதிலும் ஒழிய அது அழிந்துபடாது. அதுதான் நம்முடைய இந்த சனாதன தர்மத்தினுடைய இந்து மதத்தினுடைய முக்கியமான கோட்பாடு. உயிரானது அழிவற்றது. எதை போல? பகவானை போல. பகவானும் உயிரும் அழியாதவையாக இருக்கின்றன என்பது இதனுடைய அர்த்தம். ஆகையினாலே அகலகில்லேன் இறையும் என்று அலமங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றும் உடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமர முனிகணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றும் இல்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று அங்கே சரணாகதி, அந்த சரணாகதி நிலையை குறிப்பிட்டு சொல்லுகிறார் ஆழ்வார். அப்படி எல்லாருக்குமே பொதுவானவன் கண்ணன், கிருஷ்ணன் பகவான். அவன் பரமபதத்திலே இருந்து இப்பொழுது அவதாரம் எடுத்து வந்திருக்கிறான். ஆகையினாலே எங்களுக்கு இந்த ஆயர்பாடியிலே வாழ்கின்ற பெண்களாகிய எங்களுக்கு, நோன்பை நோக்கின்ற எங்களுக்கு சொந்தமானவன். அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்திற்கே அவன் சொந்தமானவன். அந்த சொந்தமானவனை நீ ஒருத்தி மட்டும் ஒரு அறை அறைக்குள்ளே அப்படி அடைத்து கொண்டு அவனை விட்டு பிரியாமல் இருக்கின்றாயே, இது தவறு. ஏனென்றால் நீ அன்னையினுடைய அவதாரம், தாயாருடைய அவதாரம். தாயார் என்னென்ன செய்கிறாள்? யாராக இருந்தாலும் தன்னுடைய தன்னையும் தன்னுடைய பதியையும் கணவனையும் நோக்கி வருகின்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? வேண்டும் வரங்களை தர வேண்டும், கொடுக்க வேண்டும்.
பகவானை தனித்து விட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் நீ மட்டும் அவனோடே எப்பொழுதும் ஒட்டி கொண்டு இருக்கிறாயே, இது உன்னுடைய அந்த வடிவத்திற்கு பொருந்தாது. ஆக தாய் என்று இருப்பவள் அனைவருக்கும் பொது என்று நினைத்து அவரை வெளியே விட வேண்டும். ஆனால் நீ அவ்வாறு செய்யாமல் இருக்கிறாய் என்பதை இந்த இடத்திலே சொல்லுகிறார்கள். நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய்கான். தூக்கத்திலே இருந்து எழுந்து வந்து எங்களுக்கு கதவை திறந்து விட வேண்டும் என்று எண்ணவில்லை. அவர் வந்தாலும் போய் முதல்ல வந்து இவள் எழுந்து வந்தால் பெருமான் இழுத்து விட்டார், ரெண்டு பேரும் படுக்கையில் விழுந்துட்டாங்கன்னு பார்த்தோம். கொஞ்ச நேரம் பொறுத்து என்ன செய்கிறார், அங்கே நப்பின்னை சற்று ஏமாந்திருக்கிற நேரத்திலே இவர் போயிட்டு அந்த கதவை திறக்கலாம்னு பார்த்தபொழுது என்னை விட்டுட்டு நீ மட்டும் எப்படி போய் திறந்துருன்னு சொல்லி நப்பின்னை இழுக்கிறாள். அவள் மேலே பகவான் விழுந்து விடுகிறார். இப்படி ரெண்டு பேரும் யாரு முதலிலே சென்று அந்த கோஷ்டினருக்கு கதவை திறந்து விட வேண்டும் என்ற ஒரு போட்டி மனப்பான்மை அவரிடத்திலே இருந்தது. இருந்தாலும் பெருமானுக்கும் பிராட்டிக்கும் யார் முதலிலே சென்று தன்னுடைய அடியவர்களுக்கு அருள் பாலிப்பது என்பதுதான் அந்த இடத்திலே இருக்கின்ற அந்த சுவாபதார்த்தம் என்கின்ற அந்த உள்ளுரை பொருள். ஆகையினாலே உன்னுடைய சுபாவம் என்ன? எல்லோருக்கும் பொதுவாக இருக்கின்றவனை எல்லோருக்கும் பொதுவாகவே விட்டுவிட வேண்டும். ஆக உன்னுடைய சுபாவத்திற்கு பொருந்தாத அந்த செயலை நீ செய்யாதே. எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லாயால், பிரிந்துதான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் அவர் தனியாக நின்று என்ன செய்வார்? அவராலே முடிந்ததை எல்லாம் செய்வார், வேண்டியவர்களுக்கு அருள் பாலிப்பார். அந்த யானை பகவானே ஹரின்னு அலர் அலர்ந்தது. உடனே எந்த தாயாரும் உடன் வரவில்லை என்றாலும், பொதுவாக வந்து யாராவது ஒருவருக்கு அருள் செய்ய கிளம்ப வேண்டும் என்றால் பகவான் வந்து என்ன பண்ணுவார்? கருடனை வர வைப்பார். கருடன் வர்றதோடு மட்டுமல்லாமல் கூட நானும் வரணும், யாருன்னா லட்சுமி வருவா, கூட வந்து பூமாதேவி வருவா, இவர் வந்து கருடன் மேலே அமர்ந்துட்டு ரெண்டு பேரும் மூணு பேருமா வந்து அருள் பாலிக்கணும்னா அது நேரம் ஆகிடுன்றதுக்காக அவங்கள விட்டுட்டு உடனே இவர் மட்டும் தனியாக வந்தார். வந்து அங்கே மேல் உலகத்திலிருந்து அப்படி என்ன பண்ணார்? ஜம்ப் பண்ணி கீழே இந்த நில உலகத்துக்கு வந்தார். யாரை காத்தார்? அந்த கஜேந்திரன் என்ற யானையை காத்தார். அந்த கதை தெரியும் உங்களுக்கு. ஆகையினால் கொஞ்சமாவது பிரிந்திருக்க வேண்டும். எப்பொழுது கொஞ்சம் பிரிவு என்பது இருக்கிறதோ அப்பொழுது அவ்வளவும் எதற்கு நல்லது? இரண்டு பேரும் மனம் ஒத்து வாழ்வதற்கு நல்லது.
சில நேரத்தில் எப்பவுமே ஒரே மாதிரி கணவன் பின்னாலேயே மனைவி போகிறது, ஆனால் இது மனைவி பின்னாலேயே கணவன் போகிறது, இப்படின்னு இருந்தால் வாழ்க்கை ருசிக்காது. ஆகினால சண்டை போடணும்னு கிடையாது. சில நேரங்களில் வந்து கணவன் மனைவிக்கு முன்னுரிமை தர வேண்டும், மனைவி கணவனுக்கு முன்னுரிமை தர வேண்டும். அதுதான் விட்டு கொடுத்து வாழ்வதுன்றது. அப்படி இருக்கணும். அதுதான் உண்மையான இல்லறத்திற்கு அது இலக்கணம். அப்படி இல்லைன்னா ஒன்று இருந்தால் சில வீடுகள் அப்படியே மதுரையாகவே இருந்துடும், சில வீடுகள் வந்து சிதம்பரமாகவே இருந்துடும். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அப்படின்னா, மதுரையாகவே இருந்துரும்னா மதுரையில் யாருடைய ஆதிக்கம்? மதுரை மீனாட்சிக்கு ஆதிக்கம். ஆகினால மதுரை மீனாட்சி அம்மன் என்ன சொல்கிறாளோ அதை தான் வந்து இவர் என்ன பண்ணணும், சரி சரி தேவி அப்படின்னு போகணும். அப்படி இல்லை, இது என்ன சிதம்பரம்னா என்ன? நடராஜ பெருமான் அவர் தான் வந்து என்ன பண்ணுறார், அப்படி அந்த ருத்ர தாண்டவம் ஆடுறார். ருத்ர தாண்டவம் ஆடி சக்திக்கு அவர், அதாவது சக்தி பெரியதில்லை சிவம்தான் பெரியது அப்படின்னு ருத்ர தாண்டவம்லாம் ஆடினார். அதனால் சில வீடுகள் வந்து சிதம்பரமாக இருக்கும் அப்படின்னா ஆண் ஆதிக்கம் இருக்கும்னு அர்த்தம். ஆக மதுரையும் இல்லாமல் சிதம்பரமாகவும் இல்லாமல் ரெண்டும் மாறி மாறி வருவது தான் அந்த ஒரு நல்ல இல்லறத்திற்கு அழகு. ஆகையினால் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று உன்னுடைய நீ எடுத்து வந்திருக்கின்ற இந்த பிராட்டியாகிய தாய் ஸ்தானத்திற்கு நீ தகுதி இல்லாமல் போகின்றாய். ஆகையினாலே தகவும் அன்று அது உன்னுடைய குணமாகவும் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட இந்த சுயநலத்தை விட்டுவிட்டு பகவானை நாங்கள் காண வேண்டும், அவரை அழைக்கப் போகிறோம், அவரோடு உன்னையும் சேர்ந்து வா என்று நாங்கள் அழைக்கப் போகிறோம். ஆகையினாலே நீ எங்களுக்கு கதவை திறப்பாயாக என்று சொல்ல, அதன் பிறகு என்ன இருவருமாக எழுந்து வந்து கதவை திறந்தார்கள் என்றதோடு இன்றைக்கு இந்த பகவானை துயிலெழுப்புதல் வருகிறது. அது பிறகு நாளைக்கு என்ன செய்கிறார்கள், முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியேன்னு மறுபடியும் அந்த கிருஷ்ணரை துயில் எழுப்புகிறார்கள். துயில் எழுப்பி ஒரு சின்ன அழகான பாசுரம் அது. அதில் ஒரு ரெண்டு மூணு கதைகள் வரும். அந்த கதைகளையும் நாம் சேர்த்து அனுபவிக்கலாம். ஆகையினால் இந்த குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். அதாவது இந்த பெருமான் விழுந்து விட்டு இந்த பெண்கள் அழைச்சி கூட ஒரு பதில் கூட சொல்லியான், எப்பா என்னதான் இருந்தால் கூட என்ன, நீ உன்னுடைய மனைவியோடு நல்லா இரு, சந்தோஷமா இரு, ஆனால் கொஞ்சம் வாயை திறந்து வாய் திற வாயின்னா வாய் திறந்து வரேன் பெண்களே வருகிறேன் கவலைப்படாதீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை கூடவா சொல்லக்கூடாது. இதுக்கு முன்னாடி அந்த பெண்களையே கேட்டார்கள். அப்படி பார்த்தோம்ல, உண்மகள் தான் ஊமையோ அன்றி செவிடானந்தலோ, அது மாதிரி இங்கே பகவானையே நீ ஒரு வார்த்தை திறந்து பேசலி என்று அவர்கள் சிரமப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள் அப்படின்றது இதில் இருக்கின்ற சில அற்புதமான நயங்கள், கருத்துகள். ஆகையினாலே பத்தொன்பது பாசுரங்களாச்சு. நாளைக்கு இருபது, இருபதாவது பாசுரத்திலே எந்தெந்த தேவர்களுக்கு எப்படி ஓடி ஓடி சென்று பகவான் மகாவிஷ்ணு என்னென்ன நன்மைகளை செய்தார் என்பதை பற்றி ஒரு ரெண்டு மூணு சின்ன கதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணலாம், நம்ம இந்த பாசுரத்திற்கு வந்து அதனுடைய அர்த்தத்தை சேவிப்போம். ஆகையினால் இன்றைக்கு அந்த ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த இந்த குத்து விளக்கெரிய பத்தொன்பதாம் நாள் பாசுரம் இனிதே முற்று பெறுகிறது. ஆகையினாலே இந்த வைபவத்திலே வந்து கலந்து கொண்டு இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து இந்த அருமையான நேரத்தை பயனுள்ள நேரமாக மாற்றி கழித்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினர் சார்பாகவும் இந்த கோயில் அறங்காவலர் மற்றும் பணியாளர்களுடைய சார்பாகவும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை உரித்து உரித்தாக்கி செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் எப்போதும் நல்ல வளம் பெற்று வாழ வேண்டும் என்று பகவானிடத்திலே பிரார்த்தித்து அமைகிறேன். ஓம் நமோ நாராயணாய. சுவாமி.
சொல்லுங்க சாமி.